ஆத்ம வணக்கம். நம்மளுடைய மனக்கற்பனை, நம்ம ஒரு விஷயத்துல போக்கஸ் பண்ணி எவ்வளவு பெரிய விஷயத்தை வேணாலும் நம்மளால அச்சீவ் பண்ண முடியும். அதுல ஒரு சக்தி வாய்ந்த ஒரு முறையை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த விஷயத்த நம்ம பண்ணி எதை வேணாலும் நம்மளால நமக்கு சாதகமா பயன்படுத்திக்க முடியும். இது நல்வழிக்காக மட்டும் யூஸ் பண்ணுங்க. நம்ம ஒரு கெட்ட வழிக்காக யூஸ் பண்ணனா அது உங்களையே பாதிச்சிடும். அந்த பயிற்சியை நான் எப்படி பண்றதுன்னு சொல்றேன். நம்மளுடைய அந்த மனம், இந்த நம்ம ஒரு விஷயத்த ஃபோக்கஸ் பண்றோம் இல்லையா, இந்த மனதோட பவரை பத்தி ஒரு சில விஷயங்கள் இப்ப பாத்துடலாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்மளுடைய மனம், நம்ம இங்கதான் உக்காந்துட்டு இருப்போம். ஆனா நம்ம எங்க வேணாலும் இந்த மனம் கொண்டு செல்லலாம். இப்ப இங்க உக்காந்துக்கிட்டு நான் இமயமலையில இருக்கேன். இமயமலைக்கு நீங்க எப்பனா போயிருப்பீங்க, ரிட்டர்ன் நீங்க வீட்டுக்கு வந்துட்டு இருப்பீங்க. அதை நீங்க ஃபோக்கஸ் பண்ணி நீங்க யோசிக்க யோசிக்க நீங்க அங்கேயே போயிடுவீங்க. அப்போ நீங்க எங்க இருந்தாலும் இந்த மனதை கொண்டு இப்படின்றதுக்குள்ள நம்ம எங்க வேணாலும் போக முடியுது. இப்படின்றதுக்குள்ள நம்மளால எவ்வளவு பெரிய பில்டிங் வேணாலும் நம்ம மனதால கட்டிட முடியுது. அது என்ன மாதிரி விஷயங்களால இந்த மனதால யோசிச்சு தன்னைத்தானே சந்தோஷப்படுத்திக்க முடியுது. அப்ப பாருங்க, இந்த மனம் ஒரு முறை ஒரு விஷயத்தை யோசிச்சு யோசிச்சு இது எவ்வளவு பெரிய அற்புதம் பண்ணுது பாருங்க. இந்த மனம், இந்த மனதால நம்ம என்ன வேணாலும் சாதிக்க முடியும்னு நான் சொல்லிட்டேன். அதுல ஒரு சின்ன ஒரு ரகசியத்தை தான் இப்ப நான் சொல்ல போறேன். நீங்க ஒரு நல்ல விஷயத்த சொல்லுவீங்க, அது உங்களுடைய மன மனைவி, கணவன், யாருக்கிட்ட வேணாலும் ஒரு நல்ல விஷயத்த சொல்லுவீங்க. ஆனா அவங்க கேட்க மாட்டாங்க. உங்க கூட எப்பவுமே வந்து அவங்க சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. நீ என்ன சொல்றது, நான் என்ன கேக்குறது, இந்த மாதிரி அவங்க வந்து தவறான, அதாவது ஒரு புரிதல் இல்லாமயே அவங்க மனப்பக்குவம் அவ்வளவு இருந்திருக்காது. ஆனா நீங்க ஒரு நல்ல புரிதல்ல இருப்பீங்க. எப்பயுமே உங்க கூட நீ என்ன சொல்றது என்னால கேட்க முடியாது, அது எது வேணாலும் இருக்கலாங்க. அதே மாதிரி சண்டை வந்துகிட்டே இருக்கும். இல்ல ஒரு வேலையில அவன் சரியா செய்ய மாட்டேங்கிறான், அந்த மாதிரி உங்களுக்கு நீங்க சொல்றது யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்களா? இப்போ இந்த ஒரு பயிற்சியை மட்டும் பண்ணுங்க. இத நீங்க ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு இடத்துல உக்காந்து அப்படி பண்ணிட்டு அடுத்த நிமிஷம் போய் சொல்லி பாருங்க, கண்டிப்பா கேட்பாங்க. உண்மையான விஷயம் என்னன்னா சிம்பிளான விஷயம் தாங்க. முதல்ல அந்த எல்லாம் வல்ல இறைவனை முதல்ல பிரார்த்தனை பண்ணிட்டு, நீங்க யார குருவா நினைக்கிறீங்களோ அந்த குருவுக்கு இந்த மாதிரி நான் ஒரு விஷயம் பண்ண போறேன், நீங்க எனக்கு உதவி பண்ணணும். ஏன்னா இறையருளும் குருவருளும் இல்லாம நம்ம இந்த விஷயத்த பண்ண முடியாது. அதற்காக இறைவனையும் உங்க நீங்க மனதார நினைக்கிற குருவையும் ஏத்துக்கிட்டு முதல்ல கண்மூடி உங்களுடைய புருவ மத்தியில ஃபர்ஸ்ட் கவனத்தை கொண்டு வாங்க. கவனத்தை கொண்டு வந்துட்டு ஒரு இருபது செகண்ட் உங்களுடைய புருவ மத்திய கவனிச்சுட்டு பிறகு அவங்களுடைய முகத்தை உங்களுடைய புருவ மத்தியில விஷுவலேஷன் பண்ணணும். விஷுவலைஸ் பண்ணிட்டு அவங்களுடைய புருவ மத்தியில உங்க மனதால கவனிக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. முதல்ல இருபது செகண்ட் உங்களுடைய புருவ மத்திய கவனிக்கிறீங்க. பிறகு அவங்களுடைய முகத்தை விஷுவலேஷன் பண்றீங்க உங்களுடைய மனக்கண்ணுல. அதை விஷுவலேஷன் பண்ணிட்டு அத அவங்களுடைய முகம் புருவ மத்தி இருக்கும்ல, அந்த புருவ மத்திய நல்லா கவனிங்க. நல்லா உங்களால எவ்வளவு நேரம் ஃபோக்கஸ் பண்ண முடியுமோ, மினிமம் ஒரு ஒரு நிமிஷத்துல இருந்து ஒரு நிமிஷமே போதுமானது. ஆனா ஒரு இரண்டு நிமிஷம் வரைக்கும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. அப்படியே நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லாதீங்க, அப்படியே இருங்க. ஜஸ்ட் நீங்க கவனிச்சுக்கிட்டு மட்டும்தான் இருக்கணும், வேற எந்த ஒரு விஷயமும் சொல்லக்கூடாது. ஜஸ்ட் அதை கவனிக்கணும். ஜஸ்ட் அதை அப்படியே அவங்கள அவங்களுடைய புருவ மத்திய அப்படியே உங்க மன கண்ணால கவனிக்கணும். கண்களை மூடி அவங்களுடைய உருவத்தை முகத்தை விஷுவலேஷன் பண்றீங்க, அப்படியே அவங்களுடைய புருவ மத்திய கவனிக்கிறீங்க. இந்த மாதிரி ஒரு நிமிஷத்துல இருந்து இரண்டு நிமிஷம் வரைக்கும் கவனிச்சுட்டு பிறகு கண்ணை திறந்து நல்லபடியா முடியணும்னு ஃபர்ஸ்ட் மறுபடியும் இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுடைய குருவை பிரார்த்தனை பண்ணிட்டு அது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் போயிட்டு அவங்க கிட்ட சொல்லுங்க. கண்டிப்பா அது நடக்கும். கண்டிப்பா நீங்க சொல்றத கேட்பாங்க. இது ஏதோ ஒரு சின்ன விஷயம் மாதிரி இருக்கும், ஆனா உண்மைங்க. நீங்க ஒரு தவறான விஷயத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணுனீங்கன்னா கண்டிப்பா இது வந்து பலன் அளிக்காது. உங்களுக்கு நீங்க ஒரு நல்ல விஷயத்த ஆத்மார்த்தமா அதை நம்புறீங்க, அது ஆப்போசிட்ல இருக்கிறவங்க அந்த மன புரிதல் இல்ல, ரொம்ப அதை வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக மட்டும் நான் சொன்ன யுக்தியை யூஸ் பண்ணுங்க. இது எந்த ஒரு விதத்தை வேணாலும் நீங்க பயன்படுத்தலாம். ரொம்ப நோய்வாய்ப்பட்டு கிடக்குறாங்க, ரொம்ப அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாம இருக்கு, எப்பயுமே ஒரு நெகட்டிவ் திங்கிங்கா பாஸ் பண்ணிட்டு இருக்காங்க, பேசிட்டே இருக்காங்க, நான் ஏன் பிறந்தேன் அப்படின்னு ரொம்ப அப்படியே ஒரு இதுவா இருக்காங்கன்னா அவங்களையும் உங்களால குணப்படுத்த முடியும். இந்த மாதிரி உங்களுடைய கவனம் முழுவதும் அவங்க கிட்ட நீங்க செலுத்தி இந்த நோய் ஃபுல்லா அவங்களுக்கு குணமாயிடும், பழையபடி நல்லா திரும்புவாங்க. குணமாயிட்ட மாதிரி நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய போக்கஸை கொண்டு போயிட்டு நீங்க மனதால அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையா இருக்கலாம், உடம்பு சரியில்லாம இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது ஒரு பிரச்சனையா இருக்கலாம், அந்த பிரச்சனை சரியாயிடணும்னு சொல்லிட்டு உங்க மனதார நீங்க நினைக்கிறீங்க. பிறகு உங்களுடைய போக்கஸ முழுவதும் அவங்க கிட்ட கொண்டு போய் செலுத்துறீங்க. அப்படியே உங்களுடைய எந்த ஒரு திங்கிங்கும் இல்லாம நீங்க அதை போக்கஸ் பண்ண பண்ண அவங்க சிந்தனை மட்டும்தான் வரும். அப்போ இது சரியாயிடும் சரியாயிடும் சொல்லிட்டு அவங்களுடைய உருவத்தை உங்க மனக்கண்ணால கற்பனை பண்ணிட்டு ஃபுல் போக்கஸையும் அவங்க கிட்ட கொண்டு போய் செலுத்துனீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஒரு ஒன் வீக் அந்த மாதிரி நீங்க தினம்தோறும் ஒரு இரண்டு காலை மாலை இந்த மாதிரி உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னு உங்களுக்கு வந்து தோணுது, இல்ல அடுத்தவங்க உங்களை நீங்க சொல்றத புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, கெட்ட விஷயத்துக்கு இல்ல நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான் இதை பயன்படுத்தணும். கண்டிப்பா அவங்களுடைய உடல் நலமோ ஒரு இரண்டு நாளே முதல் ஃபர்ஸ்ட் நீங்க பண்ணும் பொழுதே கொஞ்சம் உடல் நலம் அவங்களுக்கு சரியாகிறத நீங்க கண் கூட பாப்பீங்க. ஒரு இரண்டு நாள் மூணு நாள் போகும்போது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அதுல இருந்து வெளியே வந்து ஒரு நல்ல நிலையா வருவாங்க. கண்டிப்பா இது நடக்கும். ஏன்னா நம்மளுடைய மனதுக்கு அவ்வளோ பவர் இருக்குங்க. நான் ஃபர்ஸ்ட் சொன்ன பாருங்க, இந்த மனதால நம்ம என்ன வேணாலும் பண்ண முடியும். ஒருத்தர் தன் மனதால ஒரு கோவில, சிவன் கோவிலை கட்டி அந்த சிவன் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் முறைப்படி எப்படி ஒரு பேஸ் மட்டம் போட்டு அதுக்கு வந்து ஒரு கம்பி நட்டு ஒரு வீடு கட்டி செங்கல் வச்சு அதை பூசு வேலை பண்ணி பிறகு அதை பைண்ட் அடிச்சு சில சில வடிவமைப்புகள்லாம் பண்ணி எப்படி ஒரு முறைப்படி அந்த கும்பாபிஷேகம் பண்ணுவாங்களோ அதே மாதிரி ஒரு கற்பனை பண்ணி சிவன் கோவிலை கற்பனை பண்ணியிருக்காரு. சிவபெருமான் நல்ல ஒரு அரசன் கனவுல தோன்றி அந்த அரசன் அந்த ஒரு கோவில் கட்டுறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்காரு. பாருங்க, நம்ம மனதால எந்த ஒரு விஷயத்த போக்கஸ் பண்ணாலும் அதை நம்மளால சாதிக்க முடியும். இது இந்த விஷயத்துக்கு மட்டும் இல்ல, நீங்க உங்களுடைய லைஃப்ல நீங்க எந்த எவ்வளவு பெரிய ஆளா வேணாலும் ஆகலாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்ம ஒரு நிலைப்பாட்டோட தினந்தோறும் நம்ம கண்களை மூடி நான் இதாக போறேன், என் வாழ்க்கை இப்படி மாறும், where the focus goes there energy flows இப்படின்னு ஒரு வாக்கியம் இருக்கு. நம்ம ஒரு ஒரு கண்ணாடியை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி அது நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு நிலை அடைஞ்ச பிறகு அந்த கண்ணாடியை ஃபோக்கஸ் பண்ணி அந்த கண்ணாடியை உடைய உடைய வைக்க முடியும். நம்ம ஃபோக்கஸ்னால அவ்வளோ பவர் இருக்கு நம்மளுடைய நம்மளுடைய அந்த மனத்திறனுக்கும் அந்த அறிவு திறனுக்கும். இதை புரிஞ்சுக்கோங்க. சோ அவ்வளவுதாங்க. இந்த மனதை அது போக்குல விட்டோம்னா நம்மளுடைய வாழ்க்கை நாசமா போயிடும். அது பல தவறுகளை பண்ண சொல்லும். பல தவறுகளை நம்ம பண்ணி வாழ்க்கையில அடிபட்டு கடைசியில இதெல்லாம் நம்ம தவறு அப்படின்னு நம்ம உணர்றதுக்குள்ளமே நம்ம இறந்து போயிடுவோம். இதனால ஒரு யூஸும் கிடையாது. அதனால இந்த மனதை அது போக்குல விடாம நம்ம போக்குல கொண்டு வந்து ஒரு நல்வழிப்படுத்தி அந்த இறை சிந்தனையில இருக்க இருக்கதான் உங்களுடைய மனம் ஒருநிலைப்படும். முதல்ல நீங்க தியானம் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, ஏதாவது ஒரு மந்திரத்தை உங்களுக்குள்ள உச்சரிச்சுட்டே இருங்க, இறை சிந்தனையில இருங்க. இதனால மனம் ஒருநிலைப்படும். இதனால உங்க உடம்புக்கு மிகப்பெரிய அந்த ஆற்றல் எல்லாம் பெருகிட்டே இருக்கும். நீங்க ஒரு விஷயத்த சொன்னாலும் அது கண்டிப்பா நடக்கும். அந்த அருள் வார் அந்த ஒரு வார்த்தை பலிக்கும்னுவாங்கல்ல, அந்த மாதிரி எந்த வார்த்தை வேணாலும் கண்டிப்பா நடக்குங்க. சோ நான் சொன்ன விஷயத்த கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. அது ஒரு நல்ல விஷயத்துக்காக மட்டும் ட்ரை பண்ணுங்க. நல்ல விஷயத்துக்கு நீங்க அந்த மாதிரி செஞ்சா மட்டும்தான் ஒர்க் ஆகும். இல்லைன்னா நீங்க ஒரு அடுத்தவனை அழிக்கணும், அடுத்தவனை நோய் வாய்ப்பட வைக்கணும், இந்த மாதிரி எல்லாம் நினைச்சு உங்களுடைய புருவ மத்தியில கவனம் பண்ணி பண்ணீங்கன்னா ஒண்ணும் நடக்காது. இதுதான் உண்மையான ட்ரூத். இந்த வீடியோ மிக பயனுள்ளதா இருந்திருக்கும். ஒரு புது விஷயத்தை கத்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காம இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிட்டு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க காய்ஸ். இன்னொரு நல்ல வீடியோல பார்ப்போம். Thank you.